அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியுடைய விவசாய சின்னம் கிட்டத்தட்ட நான் இதை பற்றி அனைத்து ஊடகங்கள்லேருந்து யூடியூப்லேருந்து நக்கல் பண்ணக்கூடியவங்க, கிண்டல் பண்ணக்கூடியவங்க, இல்லை நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் போயிருச்சுன்னு சொல்லி உண்மையிலேயே வருத்தப்படக்கூடியவங்க எல்லாருக்குமே இணையதளம் முழுக்க பேசும் பொருளாக நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம் வந்து இருக்குது. ஏற்கனவே நம்ம சின்னம் வந்து தேர்தல் ஆணையம் வந்து முடக்கியிருக்காங்க, நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஒரு லெட்டர் பேட் அமைப்பு கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம அதற்காண்டி டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்று கொடுத்துருந்தோம். அந்த வழக்கை டெல்லி உயர்நீதிமன்றம் ரத்து பண்ணிருச்சு, அந்த வழக்கே வந்து டிஸ்மிஸ் பண்ணிருச்சு. அப்போது அதற்கு அர்த்தமாக நம்ம உச்சநீதிமன்றத்துக்கு போகும்போது அந்த வழக்கு மார்ச் இருபத்தாறாம் தேதி இரண்டாம் கட்ட விசாரணை நடக்க வேண்டிய சூழ்நிலையில் அதற்குள்ளே ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் அறிவித்ததுனால அவசர வழக்காக நாம் தமிழர் கட்சி எடுக்கணும்னு சொல்லி நீதிமன்றத்தில் வந்து முறையிடுறாங்க. அந்த முறையிட்டதற்கு இணங்க நேற்றைய தினத்தில், அதாவது நம்ம வந்து சனிக்கிழமை பெட்டிஷன் போட ஆரம்பிச்சிட்டோம். நான் திங்கட்கிழமை நேற்றைய இன்றைய தினத்தில் வந்து அந்த வழக்கு விசாரணைக்கு வர வேண்டியது. ஆனால் அந்த வழக்கு இன்றைக்கி விசாரணைக்கு வரல. எல்லாருமே டைம் பார்த்துட்டு இருந்தோம். சொல்லப்போனால் நான் வந்து காலேஜுக்கு போனதுலேருந்து நடந்தது ஒரு பத்து மணிலேருந்து நானும் ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கேன், என்ன நடந்துச்சு. லை லைலானு ஒரு ஆப் உண்டு, அப்புறம் ஏகப்பட்ட வெப்சைட் உண்டு, அதெல்லாம் போய் தேடி தேடி பார்க்க என்ன ஆச்சு என்னன்னு தேடி பார்த்துட்டு இருக்கோம். மணியை பார்த்துட்டு இருக்கோம், ஒன்றும் அப்டேட்டே இல்லை. இப்போ என்ன அப்டேட்டுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அதாவது மதிப்பிற்குரிய நீதியரசர் சந்திரசூட்டினுடைய தலைமையில் அமர்வில் தான் இந்த விசாரணை வரப்போகுது. இதுவே ஒரு சிறப்பான ஒரு விஷயம் வந்து, ஏன்னா ஒரு பத்து நாட்களாக ஆளுங்கட்சி பாஜகவை கதற விட்டுட்டுருக்கு. அதற்கு துணை போன எஸ்பிஐ என்கின்ற அந்த வங்க வங்கியை வந்து ஓட ஓட விட்டுருக்காங்க நீதியரசர் சந்திரசூட் அவர்கள் நீதி பக்கத்தில் நின்று. அப்போ அவர்களுடைய அமர்வில் இந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வரப்போகுது. அது ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பாக இருக்குது. இப்போ என்ன விஷயம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மின்னஞ்சல் இருக்கலாம். மின்னஞ்சல் மூலமாக உங்கள் முழு செய்தியை, உங்கள் உங்களுக்கு என்ன இருக்கோ அந்த தகவலை மின்னஞ்சல் மூலமாக நீங்கள் அனுப்புங்க. நாளைக்கு இந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வரப்போகுது. நாளைக்கு உறுதியாக வழக்கு விசாரணைக்கு வந்து நமக்கான சின்னம் என்ன அப்படிங்கிறது வந்து உறுதியாக தெரிய ஆரம்பிச்சிடும். விவசாய சின்னமா இல்லை விவசாய சின்னம் இல்லைன்னா புதிய சின்னத்துக்கு அண்ணன் சீமான் அவர்களை உடனே செய்தியாளர் சந்திப்பை வச்சு அடுத்த கட்ட பணிகள், அடுத்த கட்ட நகர் வந்து நோக்கி நம்ம வந்து பயணம் பண்ண போகிறோம். ஏன்னா எல்லா பக்கம் வேட்பாளர் போட்டுட்டோம். ஆனால் சில இடங்களில் எல்லா இடத்துலையுமே சூரட்டி அடித்து வேட்பாளர் அறிமுகப்படுத்திட்டோம். பெரிய சிக்கல் என்ன இருக்குன்னா, நமக்கு ஒரு சின்னம் வந்து நம்மக்கிட்ட வந்து இல்லாமல் இருக்கிறதுனால நம்ம வேட்பாளர்களே போய் பிரச்சாரம் பண்ணினாலும் அந்த இடத்துல நமக்கான சின்னம் எதுங்கிறதுல ஒரு குழப்பம் இருக்கிறதுனால சின்ன தடை இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அதை மாற்றுக்கிறதே கிடையாது. அப்போ நமக்கான சின்னம் வந்து இந்த வாரத்துக்குள்ளே உறுதியாக நாளைக்கு தெரிஞ்சிடும், அது வேறு விஷயம். நாளைக்கு உறுதியாக தெரிஞ்சிடும் விவசாய சின்னம் நமக்கு கிடைக்கிறதுங்கிறது உறுதியாக தெரிஞ்சிடும். ஆனால் ஒருவேளை விவசாய சின்னம் கிடைக்காத பட்சத்தில் நமக்கான சின்னம் வந்து இந்த ஒரே வாரத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து செய்தியாளர் சந்திப்பில் வச்சு மிக பெரிதளவில் உடனே போயிடும். நமக்கு வந்து நேற்று நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, தந்தி டிவியான சீமான் அவர்கள் வந்து ஒரு நேர்காணல் கொடுத்துருப்பாங்க. அண்ணன் சீமான் வந்து ரொம்ப நம்புகிறாங்க நம்மளை வந்து. நம்ம அண்ணன் சீமானை எப்படி நம்புகிறோமோ அண்ணன் சீமான் நம்மளை வந்து அடமானம் வைக்க மாட்டாங்க. சீட்டுக்கு நோட்டுக்கு நம்மளை வந்து எங்கிட்ட இவ்வளோ வச்ச ஓட்டு இருக்குது, கூட்டணி பேரம் பேச மாட்டாங்கன்ற நம்பிக்கை நம்ம எப்படி அண்ணன் மேலே வச்சுருக்கிறோமோ அதே மாதிரி அண்ணன் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், சின்னவன் தான் என் பிள்ளைங்க எல்லா பக்கமே பரப்பிடுவாங்க என்கின்ற நம்பிக்கை அண்ணன் சீமான் அவர்கள் நேற்று கொடுத்துருந்தாங்க. அந்த நேர்காணலுக்கு அதான் சொல்லியிருந்தாங்க. அவ்வளோ பெரிய தகவல் தொழில்நுட்பம் நம்மக்கிட்ட இருக்குது, மக்கள்கிட்ட நம்ம கொண்டு போய் சேர்க்க போகிறோம். அப்போ அந்த அந்த நம்பிக்கையை வந்து நம்ம வீணடிக்க மாட்டோம், அது எல்லாருக்குமே தெரியும். வந்த உடனேயே முதல் விஷயம், நம்ம சேனலே பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அப்போ வந்து சின்ன மண்ணு சொல்லி எல்லா பக்கமும் போட ஆரம்பிச்சோம், தொடர்ச்சியாக போட்டுட்ருக்கோம். அதே மாதிரி வந்த உடனே உங்களுடைய முகநூலாக இருக்கட்டும், பகிர் நிலை ப பகிராக இருக்கட்டும், பகிர் நிலைப்பாடாக இருக்கட்டும், அப்புறம் கிச்சகமாக இருக்கட்டும், அப்புறம் இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், எல்லா இதுலையுமே நம்ம சின்னத்தை கொண்டு போய் சேர்க்குறோம். நம்ம சின்னத்தை நம்ம எதிர்பார்க்குறத விட இதை எப்படி பிரேக் பண்ணணுங்கின்ற எண்ணத்தில் யார் இருக்காங்கன்னா ஒட்டுமொத்த மீடியாவும் இருந்துக்கிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் வரைக்குமே நம்மளை பெருசாக கண்டுக்கிட மாட்டாங்க. அது அது ஏதோ ஒரு அப்படி கடந்து போவாங்க, மற்றவை அப்படி தான் கடந்து போவாங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. நீங்கள் சாதாரணமாக எக்ஸ்தலத்தில் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் யாருக்கு ஓட்டு போட போகிறேன்னு சொல்லி சும்மா ஒரு போலிங் வச்சா கூட அது நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி இல்லைன்னா நாம் தமிழர் கட்சிக்காரங்க கேட்குறதை விட பொதுமக்கள் கேட்குறாங்க. அதை நம்ம வந்து பார்க்குறோம், கண்கூடாக பார்க்குறோம். அதுவும் குறிப்பாக இந்த பிரசாந்த்னு ஒருத்தர், பிரசாந்த்னு நினைக்காம இந்த குண்டா இருப்பார், தமிழ் சினிமா ரிவ்யூன்னு சொல்லி யூடியூப் சேனல் வச்சு நான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கார். அவர்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நேரடியாக நாம் தமிழர் கட்சிக்கு சப்போர்ட் பண்ணியே பேச, நேரடியாக ஆதரவு தெரிவித்து பேச. இணையதளத்தில் வந்து காளி மக்கள் ஆதரித்து நான் வாக்கு கேட்டதுக்கு போன மாதிரி அறுபத்தாயிரம் ஓட்டு ஒரு பைசா கூட வாங்காமல் நான் ஓட்டு வந்திருக்கு, எனக்கு பெருமையாக இருக்குன்னு சொல்லி சொல்லுவார். அப்போ நம்ம நம்மளுடைய அந்த உழைப்பு இருக்குது தெரியுமா, நமக்கு அளிக்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்களுடைய வாக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா குறைஞ்சது மூவாயிரம் ரூபா குறைஞ்சது. திமுக காசு கொடுக்கு, அதிமுக காசு கொடுக்க போகுது, பிஜேபி காசு கொடுக்க போகுது. இதெல்லாம் மீறியுமே அந்த காசு ஒருத்தங்க வாங்கிக்கிட்டு ஓட்டு போடக்கூடியவங்க இருப்பாங்க. அதையும் தாண்டி சில பேர் காசுக்கு அந்த அந்த காசை வாங்காமல் நம்ம சின்னத்துக்கு ஓட்டு போடக்கூடியங்கிறாங்க. அப்போது அண்ணன் சீமான் சொல்லுவாங்க, ஏன் ஓட்டு தான் வேல்யூபிளான ஓட்டு. ஏன்னா வெளிநாட்டிலேருந்து வந்து நம்ம கட்சிக்கு ஓட்டை போட்டுட்டு திரும்ப வெளிநாட்டுக்கு போகக்கூடியவங்க இருக்காங்க, வர போகிறாங்க. அப்போ நம்மளுடைய ஓட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா இவங்க கொடுக்குற ஓட்டு ரெண்டாயிரம் ரூபா தான் அதிமுகவோட ஓட்டு, திமுக ஓட்டு ரெண்டாயிரம் ரூபா தான். ஆனால் அதையும் தாண்டி நம்மளோட வாக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா பத்தாயிரரூவா எட்டாயிரரூவா குறைஞ்சது இருக்கும். ஏன்னா அதிமுகவுக்கு வாங்கக்கூடிய காசுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, திமுகவுக்கு வாங்கக்கூடிய காசுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. இதுக்கிடையில் சங்கி பிஜேபி ரெண்டு ரூபா கொடுக்கக்கூடிய க சங்கி பசங்க அவங்களும் காசு கொடுத்தாலும் அப்போ நமக்கான வாக்கை இவங்க நேரடியாக நமக்கு செலுத்த போகிறாங்க மக்கள் வந்து.
இன்னும் சில தினங்களில் நாளைக்கே உறுதியாக தெரிஞ்சிடும் நம்ம சின்னம் என்ன அப்படிங்கிறது. நல்ல ஒரு தீர்ப்பு இருக்க போதுங்கிறது நான் மனதாக நம்புகிறேன். என்ன காரணம்னா, நம்ம யாருக்கும் எந்த விதமான தீங்கோ கெடுதலோ எதுவுமே பண்ணது கிடையாது. நம்ம முடிந்த அளவிற்கு டிடி தினகரன் எடுத்துக்கோங்க, என்னெல்லாம் பேசினார், என்னெல்லாம் வாய்ச்சாட்டம் விட்டார், ஓட்டா கீழே போன கட்சிங்க திமுக பிஜேபின்னு சொன்னார். இப்போ அதே பிஜேபி ஜெயிக்கிறதுக்கு அணில் மாதிரி வேலை பார்க்க போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கார். ஏற்கனவே ஒரு அணில் ஒன்று வந்து உருவாகி இப்போ தவக்கவாக மாறி போயிருச்சு. அது எது? விஜய் ரசிகர் முழுக்க. இப்போ புது அவதாரம் எடுத்திருக்காரு நம்மளுடைய டிடிவி தினகரன் வந்து. அப்போ ஒவ்வொருத்தங்க ஒரு குழப்பத்தில் இருந்துக்கிட்டு இருக்கா. கூட்டணி குழப்பம் இருக்குது. ஆ வாக்கு கேட்க போகிற இடத்த இந்த இடத்துல திருமாவளவன் ஆசைப்பட்ட சின்னம் சொல்லி போட முடியாத குழப்பங்கள் இருக்குது. மோடியே இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே வந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்குமே ஜெயலலிதாவை எம்ஜிஆரை வச்சு பேசினா மட்டும்தான் ஓட்டு போடக்கூடிய நிலைமை இருந்துச்சு. கன்னியாகுமரியில் இந்த ரெண்டாம் கிட்ட வந்து வந்துட்டு போனார். ஜெயலலிதாவையும் எம்ஜிஆரையும் புகழ்ந்து பேசினா தான் தமிழ்நாட்டில் வாக்கு வாங்கும் நிலைமை இருந்துக்கிட்டு இருக்கு. அவருக்கான பவர் இங்கே இல்லை. ஆனால் நம்ம அப்படி கிடையாது. நம்ம வேல்யூபுளாக இருக்கும். நம்ம வந்து நம்ம சின்னமும் வேல்யூபுளாக இருக்குது, நம்ம எண்ணமும் வேல்யூபுளாக இருக்குது. அப்போது நமக்கான விடியல் இருக்குது தெரியுமா? அந்த விடியல் கிடையாது, உண்மையான விடியல், நமக்கான விடியல் நாளைக்கு இருக்க போகுது. செவ்வாய்க்கிழமை இன்றைக்கே வர வேண்டியது, அது வந்து திங்கக்கிழமைனால வந்து வரலை. நாளைக்கு எல்லா தகவலையுமே நம்ம வந்து மின்னஞ்சல் மூலமாக அனுப்பி அதற்கான உண்மையான நமக்கான சின்னம் என்ன, எங்கள் நிலவரம் அப்படிங்கிறது நாளைக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். இந்த வரலாற்று சிறப்பு மிகுந்த ஒரு தீர்ப்பு இது வந்து நம்ம நாளைக்கு எல்லாரும் பார்த்துட்ருக்கோம், எல்லாரும் எதிர்பார்க்குறோம். திமுகலேருந்து எதிர்பார்க்குறாங்க, அதிமுக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த நம்ம சின்னத்தோர் பரதேசி பையன் வச்சிருக்கான் பாருங்க, பிஏபின்னு ஒரு கட்சி, அந்த கட்சிக்காரன் எதிர்பார்த்துட்டு இருக்கான். சின்ன மட்டும் கையில் கிடைக்கட்டும், அப்போ நம்ம நம்ம ஆட்டமே ஒரு தனி ஆட்டம் இருக்குது. அதற்கு மிக பெரிதளவில் காத்துட்ருக்கோம். நாளைக்கு உறுதியாக சின்னம் வருகிறது. அதற்கான நீதியை நீதி அரசர் நமக்கு அளிப்பாங்கன்னு நம்ம நம்புவோம். நம்மளோட இயற்கை துணை இருக்குது, முப்பாட்டு துணை இருக்கார், ராவண துணை இருக்கார். அதையும் தாண்டி நமக்காக மாவீரர்களுடைய சிந்திய குருதி வீண் போகாது நம்ம நம்புகிறோம். நாளைக்கு விடியல் நமக்கானதாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.